வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மாடு விற்பனை ஓடுற மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். பொங்கல் நாள் வாழ்த்துக்கள், பொங்கல் நாள் வாழ்த்துக்கள், பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கெல்லாம் துன்பமில்லாத பெருவாழ்வு, பண கஷ்டமே இல்லாமல் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு ஏற்ப அந்த முருகப்பெருமான் பண செல்வாக்க வாழ வச்சு பட்டி பெருகி உங்களுக்கு எல்லா செல்வம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க அனைவருக்கும் பெருகட்டும். எட்டு மாடு விற்பனை. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. இது ஃபஸ்ட்டு மாடு செக் பண்ணிட்டு போட்டு போ போடுறோம்னு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். செக் பண்ணியாச்சு. மாடு வந்து ரெண்டரை மாதம் செனை இல்லை. நீங்கள் டாக்டர் வச்சு செக் பண்ணிங்கன்னா செனை தெரியும். ரெண்டரைலேருந்து மூணு மாதம் செனை. ரெண்டு நேரம் பால் கறவி இருக்குதுங்க. இது என்ன ஆகி போச்சுன்னா கண்ணுக்குட்டி வச்சு கொடுத்தனால மாடு வந்து சொரப்ப இறக்க மாட்டேங்குது. தீனி தண்ணி நல்லா குடித்து நல்லா கறக்கூடிய மாடு கொண்டு போய் பக்குவம் பண்ணிக்கங்க. ஈத்து ஒரு நாலு ஈத்து இருக்குது. இதோட விலை முப்பத்தி ஒம்பதனாயிரம். ஃபஸ்ட்டு மாடு செனை உறுதி. நாளைக்கு ஒரு மூட்டை வரி விதை தின்னு நம்ம ஈரோடு ஈரோடு பக்கம் மாடுக்காரர் வாங்கி நீங்கள் வண்டி ஏற்றினாலுமே போனீங்கன்னா ஒரு எழுபது ரூபா, ஐம்பது ரூபா, தொண்ணூறுரூவா, ஒரு ரூபா வரைக்கும் பணமாக அப்படி மாடு செனை உறுதி. செனைக்கு வந்து நான் கேரண்டி, அதுக்கு உங்களுக்கு கவலையே தேவையில்லை. இது முப்பத்தொம்போதனாயிரம் விலை. செனை மூணு மாதம் உறுதி. ரெண்டு நேரம் பால் வருது காம்பில். நீங்கள் அதை ரெண்டு மாடு தீவனம் எடுத்துன்னு வச்சு பால் உண்டு பண்ணி கறந்துக்கு கொண்டு நாலஞ்சு மாதத்துக்கு. அதனால தான் விலை கம்மியாக போடுறேன். முப்பத்தி ஒம்பதாயிரம் ஃபஸ்ட்டு மாடு. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. எல்லாம் விற்காத மாடுகளெல்லாம் இன்றைக்கி அதிரடி விலை குறைப்பாக போடுறேன். அதையும் வாங்கிட்டு போய் தயவு செய்து பொங்கல் நாள் அதுவுமாக புலம்பாதீங்க. இது ரெண்டு பல் கிடையாது. மொதல் போட்டிருந்த விலையே வேறு. இப்போ எல்லோரும் கேட்டாங்க. பால் வந்து சொரப்பை இறக்க மாட்டேங்குது. நாலு காம்பளி பால் வருதுங்க. நீங்கள் கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறங்க. நான் கறந்தே ரெண்டு மூணு நேரம் ஆகி போச்சு, விட்டுட்டேன். யாராச்சும் கணுக்குட்டியாடு வாங்கி கொண்டு வளர்த்துட்டு இருபத்தொரு ரூபா இதோட விலை போட்டிருக்கிறேன். செனையெல்லாம் இது உறுதி கிடையாது. நீங்கள் செனை பண்ணி விற்றீங்கனாலும் நல்ல பெருவிட்டு இருக்குது மாடு. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரயோசனமாகும். இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். எப்படின்னா எந்த மாடு நட்டமாக போகுமா லாபமாக போகுமான்னு உங்களுக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு பொதுப்படையாக எப்படின்னா பத்து மாடு போட்டு பத்து மாடு விற்கும் தெரியும். ஆனால் எந்த மாடு எந்தெந்த அடி அடிக்குதுன்னு வாங்குறவங்களுக்கு தெரியும், விற்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு நான் நஷ்டத்தில் சந்தையேற்றி சந்தையில் நாளைக்கு கொண்டு விற்கலாம் அப்படின்னு இருக்கையில், சரி இங்கேயே நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் எத்தனையோ பேர் பேர் சொல்லி கரெக்டுன்னு ஓடுற இருபத்தொரு ரூபாய்க்கு ரெண்டு பல் கண்ணுக்குட்டி.
உங்களுக்கு தர்றேன். நாலு காம்பளி பால் வருது. பாலை நான் சொல்லவே இல்லை. நீங்கள் உண்டு பண்ணாலும் சரி, இல்லை சினையாக்கி விற்றுக்கிட்டாலும் சரி. அடுத்து மூணாவது மாடு, இது ஒரு கையில் அட்வான்ஸ் வாங்கி நின்னது, அது அப்படியே நின்னே போச்சு. நான் இருபது ஓட்டு எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப தரமாக போடுறேன். பதினேழாயிரம் ரூபாய்க்கு தரணுங்க. வெட்டு மாட்டு நம்ம பேசியதே பேச வேண்டாம். இது வெடியால் ஒன்றரை லிட்டரு, பொழுதோ ரெண்டு லிட்டரு பால் கறக்குது. மேப்பு தனிக்கு தொந்தரவு இல்லாத மாடாக இருந்தால் தான் கொடுப்பேன். இல்லாட்டி நான் போன் டார்ச்சலுக்காக எந்த மாட்டையும் நான் கொடுக்கவே மாட்டேன். பதினேழாயிரத்துக்கு மொட்டை மாடு தரேன். எங்கள் ஆள் நீங்கள் கிடைக்குமான்னு பாருங்கள். எல்லா அட்வான்ஸ் காசு கழிச்சு அதை கழிச்சு இதை கழிச்சு பதினேழாயிரத்துக்கு தரேன். என் மாடு உங்கள் பட்டியல் இருக்கட்டு, தப்பே இல்லை. அதுக்காகவே அந்த ஆர்வத்தில் தான் இன்றைக்கி நான் வீடியோ போடுறேனே தவிர இது லாப நோக்கத்தில் கிடையாது. எல்லாத்துக்கும் தெரியும் எப்படி நட்டா என்ன வேறு லாபம் எப்படி அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. இந்த மாடு நாலாவது மாடு ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டு போட்டு மூணு நாள் ஆகுது. இப்போ நான் போன் போட்டு போன் எடுக்கலை. நான் முதவே சொல்லியிருந்தேன்ட்டு. மாடு அட்வான்ஸ் போட்டு போன் எடுக்கா, மாடு பணம் வாங்கி தின்ன வந்தேன் போன் எடுக்காமல் இருக்குவான்னு பேர். இது அட்வான்ஸ் போட்ட போன் எடுக்காமல் இருந்தால் எப்படி இருக்கும் பாரு. அந்த மாதிரி இதெல்லாம் விற்று அந்த ஒரு பல்லு கீழே வந்துருக்குன்னு சொல்லி போட்டிருக்கும் பாருங்க. அந்த மாடு கறவை நல்லா கறவை கூடிடுச்சுப்பா. நாலு மூணு ஏழு லிட்டர் அடிக்குது. இருபத்தி மூணு ரூபாய்க்கு உங்களுக்கு தர்றேன். நீ அவங்களே கேட்டாலும் மாடு இல்லை. ஏன்னா நம்ம போன் போட்டு போன் எடுக்கலைன்னா நம்மளுக்கு எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கும் பாருங்க. உங்களுக்கு தர்றேன் இருபத்தி மூணாயிரத்துக்கு தர்றேன். ரெண்டு நேரம் கறவை மாடு நல்ல சதரா. இதெல்லாம் வெறும் மாடு ரேட்டு உங்களுக்கு நான் தர்றேன். கொண்டு போய் கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூரில் இருக்குது. வித்தாசினாலும் வித்தாசின எழுதி போடுறேன், விற்கிறீனாலும் உங்களுக்கு தர்றேன். நோம்பி அதுவுமா சண்டை கட்டாமல் கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறங்க. எல்லாம் நல்ல முறையாக கறக்கு. அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு செனக்கடேரி. நம்ம நேற்று போட்டிருந்ததே மாடு நல்லா வாழ்ப்புமான மாடுங்க. செனை ஈத்தெல்லாம் ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. இது அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு செனை மாடு. முப்பத்தி ஐயாயிரம். இப்போ இதெல்லாம் விலை குறைச்சிட்டேன். இன்னும் ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் கண்ணி நிற்கி நல்ல முறையாக மடி வச்சு நல்லா நாட்டு மாட்டு பால் மாதிரி கறக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு பேசி வாங்கின பக்கம் பேசி விலை கம்மியாக இன்றைக்கி நம்ம நோம்பி அன்றைக்கி நம்ம போடணும் அப்படிங்கிறதுக்காகவே போட்டிருக்கிறேன். நாளைக்கு நான் வீடியோ போடுவேன், வாய்ப்பு இருக்குது. இதில் விற்காத மாடுகள் இருந்தால் போடுவேன். விற்காத மாடுகளாக இருந்தாலும் சந்தையேற்றி கொண்டு போயெல்லாம் விற்கலாம்ன்றலாம் திட்டம் போட்டிருக்கிறேன். அது எப்படி நடக்குதான்னு நடக்கட்டும். இப்போ போடுறது எட்டு மாட்டில் மனசார எந்த மாடு இன்னும் கை நீட்டி வாங்கலை. இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்க உடனே பார்த்துட்டு இருந்தாங்க டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு மூணு போட்டாலும் போட்டதை டம்முன்னு விற்காமல் கலந்தாலும் கலந்தது. அது ஆண்டவங்களுக்கு தெரியும். நான் உண்டான சொல்லி போடுறேன். என்னங்க முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒம்பது மாதம் சென மாடு, நல்ல மூணா நீத்து கெடேரி. நீங்கள் உங்கள் வியாபாரிகளையோ உங்கள் ஊர்லேயோ உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சந்தையிலையோ கேளுங்க. கிடச்சிருச்சுன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்குறேன். அடுத்து ஆறாவது மாடு. இது நேற்று போடுறது விலையை குறைச்சிட்டேன். நல்லா நேற்று அடிக்கிறாங்க போட்டு கீழே முப்பதாயிரம் ரூபாய்க்கு நான் தர்றேன். இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐம்பது நாளுக்குள்ளே ஈனிக்கு.
நல்லா செனைக்கு கேரண்டி, நோய் நொடி இல்லாமல் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு மேலே வண்டியில் வாசியில் லாங்காக எடுத்தோம்னா ரெண்டு மாத்திரை போடணும், ரெண்டு பக்குவம் பண்ணணும். சும்மா Radhakrishnan Farms வாங்கியாச்சு நாங்கள் நம்மளுக்கு எல்லாம் கெவி அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. நம்ம எப்படி ஒரு பக்கம் பஸ்ஸுக்கு போயிட்டு வந்தால் எப்படி கால் கை வலிக்குது, அதுக்கு என்னென்ன பக்குவம் பண்ணுறோம், அந்த மாதிரி தான் அது. இது முப்பதாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். ஆறாவது மாடு முப்பதாயிரம் ரூபாய்க்கு தர்ற. செனை இன்னொரு ஐம்பது நாள் ஈனிக்கு ஈத்து ஒரு அஞ்சு அஞ்சு ஈத்துன்னு கூட வச்சுக்கோங்க, அஞ்சு ஈத்துன்னு கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நாலு ஈத்து மாடு அந்த மாதிரி தான் வருங்க. நல்லா கறக்கு. இதெல்லாம் அந்த சத்துப்பொடி ஒரு போட்டு ஒரு அரை மூட்டை விதை இருந்துச்சுன்னா விற்கிறனாலும் நீங்கள் விற்கலாம், வச்சு கறக்கிறனாலும் கறக்கலாம். ஆறாவது மாடு முப்பதனாயிரம் போட்டிருக்கிறேன். அப்படி மாடு செனைக்கு புல் கேரண்டியோட மற்ற எந்த தவறுகள் இருக்காது. இந்த அடுத்து இந்த ஏழாவது மாடு பார்த்திங்கன்னா நிறையா வீடியோ பார்த்துருச்சு. நிறையா வீடு மட்டை கொம்பு அந்த கொம்புன்னு கழிச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு ஓட்டு இன்றைக்கி டக்குன்னு வாங்கின விலையை விட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தள்ளி போட்டாச்சு. ஏழாவது மாடு செனை அஞ்சு மாதம், ஒரு நேரத்தை கறவை ஒரு ரெண்டு ரெண்டரை கறக்குது. மட்டத்தலை இருபத்தி நாலாயிரத்துக்கு தர்றேன். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஒரு சாதனைன்னு சொல்லணும். எந்தெந்த சாதனை நீங்கள் எங்கிட்டாலும் உங்கள் ஊரில் பக்கத்து ஊர்லேயோ பக்கத்து வீட்லேயோ நக்கல் பண்ணி கமாண்டு போடுறவங்க ஏதாவது இருந்துன்னா சொல்லுங்கள். இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு சென மாடு, அது எவ்வளோ குப்பையாக இருந்தாலும் சரி நான் அள்ளிட்டு வர்றேன். எங்கிட்டாலும் இருந்துன்னா சொல்லுங்கள் பார்க்கலாம். இதே சென மாடு உங்கள் வீட்டு நம்ம தனிப்பட்ட நபர் க வீட்டுக்குள்ளேருந்து விலை சொன்னாங்கன்னா முப்பத்தையாயிரம் சொல்லுவாங்க. இது வெறும் இருபத்தி நாலாயிரத்துக்கு தர்ற. அஞ்சு மாதம் சென மாடு, ஆறு பல்லு, பல்லுங்கம்மி. நீங்கள் கொண்டு பத்து ஈத்து கறக்கலாம். என்னமோ இப்போ நீங்கள் கொண்டு இந்த குறை மாதத்துக்கு மேய்ச்சிங்கன்னா நான் பிடிச்சிக்குவேன். மடி வைக்கையில் முப்பத்தஞ்சிலிருந்து எவ்வளோ வேணாலும் முடியுதோ குடிச்சு பிடிப்பேன். அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா யாராச்சும் கேட்டாலும் விற்றுக்கலாம். எப்போ இந்த இந்த ஒரு அஞ்சு நாலு மாதத்தில் அந்த மாதிரிங்க. அடுத்து எட்டாவது மாடு மொட்டை மாடு. இது ஆறு பல்லு, அஞ்சு மாதம் செனை. கறவையெல்லாம் செனை நெம்பு அதிகம் போட்டு விட்டுட்டாங்க கறக்காமையே. நான் வந்து ஒரு நேரம் கறந்தேன், ஏதோ ஒரு ஒரு நேரம் கறக்கலாம். வீட்டு செலவு காய்க்கு. எட்டாவது மாடு இதுவும் விலையை குறைச்சிட்டு முப்பத்தி நாலாயிரத்துக்கு தர்றேன். எல்லாம் பன்னெண்டு முக்காலுக்கு வீடியோ போகிறேன்னு சொல்லிக்கிறேன், போட்டுருவேன். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் தாராளமாக கறங்க. ஒரு மணிக்குள்ளே வீடியோ வந்துடும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி நைட்டு தான் வரும். எப்படி உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ தாராளமாக கொண்டு போய் கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. நாடெங்கும் நல்லா இருந்தால் மனசார சொல்கிற கேடெங்கும் இல்லை. அப்படின்னா எல்லாருமே நல்லா இருந்தாங்கன்னா கெடுதல் யாருக்கும் யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படி நாளைக்கு பிறக்கிற தை நோம்பியில் எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று அந்த எம்பெருமா மாயவன் அந்த முருகப்பெருமான் சகல துன்பமில்லாத வாழ்வளிக்கட்டும். எந்த மாடு வேணுமோ கூப்பிடுங்க. பொங்கல் அதுவும்.